அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை கார்த்திகை மாத அமாவாசை அன்று குளிக்கின்ற தண்ணீர்ல இந்த ஒரு பொருளை கலந்து குளிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன பொருளை கலந்து குளிக்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு நாளைய தினம் அமாவாசை வருகிறது. சனிக்கிழமையோடு இந்த அமாவாசை வருது. சனிவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது ஒரு இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகும். இந்த கார்த்திகை மாதத்துல தான் ஐயப்பன் கோவிலுக்கு மாலையிட்டு சபரிமலை செல்வாங்க. அதே மாதிரி சோமவாரம் விரதம் அப்படின்னு கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமை சிவனுக்கு உண்டான ஒரு சோமவார விரத நாளாக நாம அனுஷ்டிக்கப்படுகிறது. அதே மாதிரி விளக்கு எத்தனை முறை நாம தீபங்கள் ஏற்றி வைத்தாலும் இந்த கார்த்திகை மாதம் திருவிளக்கன்று நம்ம வீடு முழுவதும் தீபங்கள் ஏற்றி அலங்காரம் செய்து நாம வழிபாடு செய்வோம். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த அமாவாசையும் ரொம்ப ரொம்ப சிறப்பான அமாவாசையாகத்தான் அமைந்திருக்கிறது. சரி, இந்த அமாவாசை அன்று நாம காலையில குளிக்கக்கூடிய நீரில் இருந்தே ஆன்மீக ரீதியாக நம்ம ஆரம்பிக்கும் பொழுது நாள் முழுவதுமே நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை நம்மளுக்கு வழிவகுக்கும். அந்த வகையில நாளைய தினம் நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க சேர்த்து குளிக்கும் பொழுது பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் அனைத்துமே நீங்கும். எப்பவுமே நாம குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு ஆன்மீக வழிபாட்டின் மூலமாக அது இறைசக்தி வாய்ந்த தண்ணியாக மாத்தி நாம குளிக்கும் பொழுது நம்ம கிட்ட அபரிவிதமான சக்திகள் பெருகுவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். நாம குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு சக்தி வாய்ந்த நீராக மாற்றி குளிக்கும் பொழுது அந்த சக்தியானது நம்முடைய உடம்பிற்குள்ளும் நம்மளுக்கு பாசிட்டிவிட்டியாக அது கிரியேட் ஆகும். அதனால கண்டிப்பா விசேஷமான தினங்கள்ல நான் ஒவ்வொரு பதிவும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க குளிக்கக்கூடிய நீர்ல அந்த விசேஷத்துக்குரிய பொருளை நாம சேர்த்து குளிக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தடைகள், தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நாளைய தினத்துல வரக்கூடிய சனிவார அமாவாசை அன்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை உங்க ஃபேமிலியில எத்தனை பேர் இருந்தாலும் சரிங்க, அத்தனை பேரும் நீங்க போட்டு குளிக்கலாம். என்ன நாம குளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க குளிக்கக்கூடிய தண்ணிய அது சுடு தண்ணியா இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியா இருந்தாலும் சரி, எந்த வாட்டராக இருந்தாலும் ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்து அந்த தண்ணியில போட்டுடுங்க.
போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அப்படியே அந்த தண்ணியை குளிச்சுட்டு வந்துருங்க. இப்போ உங்க குடும்பத்துல 5 பேர் இருக்கிறீங்க அப்படின்னா கூட 5 பேர் குளிக்கும் பொழுதும் நீங்க குளிக்கக்கூடிய பக்கெட்ல தண்ணி பிடிச்சு வச்சுட்டு அதுல ஒரு கைப்பிடி கல்லுப்பை கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க குளிங்க. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிக மிக சக்தி வாய்ந்தது. ஏன் அப்படின்னா மகாலட்சுமியின் இன்னொரு அம்சமாகவே நாம பார்க்கப்படக்கூடியது இந்த கல்லுப்பு. இது நீரிலேயே பிறந்து நீரிலேயே அழியக்கூடிய தன்மை இந்த ஒரு பொருளுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால இந்த பொருளை நாம சேர்த்து குளிக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட சக்திகள் எல்லாமே வந்து போயிடும். ஏதாவது தோஷங்கள், தடைகள் ஏதாவது இருந்தாலும் அதுவுமே நிவர்த்தி ஆகிவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளைய தினத்துல வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கூட இப்ப நான் சொன்ன இந்த கல்லுப்பு ஒரு கைப்பிடி போட்டு குளிக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்மளுக்கு விசேஷமான ஒரு நாட்களாகவும் விரத நாட்களாகவும் நம்மளுக்கு அமைகிறது. அமாவாசையில முன்னோர்கள் வழிபாடு எல்லாமே நாம செய்வோம். காலையில நீங்க எழுந்திருச்ச உடனே ஒரு கைப்பிடி கல்லுப்பை போட்டு நீங்க குளிச்சு முடிச்சிட்டு அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரைகள், வாழைப்பழம் நீங்க வாங்கி கொடுக்கும் போது முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அமாவாசை அன்று நாம முன்னோர் வழிபாடு கட்டாயம் செய்யணுங்க. அதே மாதிரி அமாவாசை அன்று நாம எப்படி முன்னோர்களை வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு செய்வதும் அற்புதமான பலன்களை கொடுக்கும். உங்க குலதெய்வம் கோவில் பக்கத்துல இருக்குது அப்படின்னா அமாவாசை தினத்தன்று நீங்க அங்க தீபம் ஏற்றுவதற்கு உங்களால் முடிந்த எண்ணெய், நல்லெண்ணெய் இருக்கும் பாத்தீங்களா, நல்லெண்ணெய், நெய் எதா இருந்தாலும் பரவாயில்ல, அதை வாங்கி உங்களுடைய குலதெய்வம் கோவில்ல கொண்டு போய் கொடுத்துட்டு அங்க நீங்க உங்க குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சு விட்டு வருவது அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். சுப காரிய தடைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா காரிய தடைகள் விலகி உங்க குடும்பத்துல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், சுபகாரியங்கள் நடைபெறும். அற்புதமான நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த அமாவாசையை தவறாமல் எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளுங்க. காலையில எழுந்திருச்சு நீங்க அந்த கல்லுப்பை போட்டு குளிச்சுட்டு அதற்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து நீங்க தாராளமாக பார்க்கலாம். மிக மிக அற்புதமான மிக சக்தி வாய்ந்த நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த அமாவாசை அன்று நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில வந்து ஏற்படுத்தும். இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் அழித்து விட்டு நேர்மறையான எண்ணங்களையும் பாசிட்டிவிட்டியும் நம்மளுக்கு கிரியேட் பண்ணும். இதை நாம கலந்து குளிக்கும் பொழுது நம்மளுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அது எந்த விதமான தோஷமாக இருந்தாலும் சரி, அது நிவர்த்தியாகி நம்ம வாழ்க்கையில பொன்னும் பொருளும் சேர்வதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் ஒரு சூழ்நிலைகளையும் இது உருவாக்கி தரும். அதனால கட்டாயம் இந்த கல்லுப்பு வந்து எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடியதுதான். இது வந்து நம்ம புதுசா போய் கடையில வாங்கிட்டு தான் வந்து குளிக்கணும் அப்படின்னு எல்லாம் கிடையாது. நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கல்லுப்பு இருக்குது அப்படின்னாலும் அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்லைங்க, நாங்க பரிகாரத்திற்காக வச்சிருக்கிறோம் தனியா ஒரு உப்பு பாக்கெட்டு சாமி ரூம்ல, அதுல இருந்து நாங்க எடுத்து பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். நம்மளுக்கு ஒரு கைப்பிடி அப்படி எடுத்தீங்க அப்படின்னா சிந்தாம இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல போட்டு கரைச்சு விட்டுட்டு அதற்கப்புறம் குளிங்க. இதை சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் குளிக்கலாம். இது எல்லாருமே அனைவருக்குமே பொதுவான ஒண்ணுதான். இப்படி குளிக்கும் பொழுது நம்மளுக்கு கண் திருஷ்டி, கண்ணோம்பல், வயித்தெரிச்சல்கள் இருந்தாலும் அதுவும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுக்கு இந்த கல்லுப்பை நம்ம அமாவாசை தினத்துல மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு வாரத்துல வந்து ஒரு 2-3 நாட்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல கூட நீங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அமாவாசை அன்று மட்டும்தான் கல்லுப்பு போட்டு குளிக்கணும் அப்படின்றது கிடையாது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்னு நீங்க வரக்கூடிய நாட்கள்ல கூட நீங்க இந்த கல்லுப்பை ஒரு கைப்பிடி போட்டுட்டு குளிக்கும் பொழுது கண் திருஷ்டிகள் வந்து ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளைய தினம் சனிவார அமாவாசை அப்படிங்கிறதுனால சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள்ல இருந்து நீங்க விடுபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு எளிய விஷயத்தை வந்து நீங்க செய்யுங்க. நிச்சயம் அதற்கப்புறம் உள்ள மாற்றத்தை வந்து நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடும் மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நாளைய தினம் குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியாதவர்கள் உங்களுடைய நிலை வாசலை வந்து குலதெய்வம் வந்து நிலைவாசல்ல குடியிருப்பாங்க. அப்படி உங்களுடைய நிலைவாசல் பூஜை அருளை பரிபூரணமாக பெறுங்கள்.
குலதெய்வத்தின்
இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.